வணக்கம், இது உங்கள் VM Talks. Tiruchengode குமாரமங்கலத்துல ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. இந்த பகுதி 77வது வாக்குச்சாவடிக்கு சொந்தமான SIR திருத்த வாக்காளர் படிவங்கள் ஒரு கோயில்ல கேட்பாரற்று சிதறி கிடக்கு. ஆமாங்க, குமாரமங்கலம் செல்வ விநாயகர் கோயில்ல சுமார் 300 வாக்காளர் விண்ணப்பங்கள், PLO குறிப்பேடு, பையெல்லாம் ஒரு பெஞ்சு மேல அனாதையா சிதறி கிடந்திருக்கு. இதை பார்த்த பொதுமக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. பணம் போனா சம்பாதிக்கலாம், இந்த ஃபார்ம் போனா என்ன பண்றது? ஒரு காத்து அடிச்சிருந்தா மழை பெஞ்சிருந்தா 300 பேரோட ஓட்டுரிமை என்ன ஆயிருக்கும்? இவ்வளவு பெரிய அலட்சியம் காட்டின அதிகாரி மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு ஆவேசமா கோரிக்கை வச்சிருக்காங்க. 2 மணி நேரம் கழிச்சு வந்த அந்த பொறுப்பு அதிகாரி அங்கன்வாடி பணியாளர் வனிதா ரொம்ப கூலா RTO ஆபீஸ்ல அவசர மீட்டிங் அதுதான் பத்திரமா இங்க இருக்கட்டும்னு வச்சுட்டு போனேன், யாரோ வேணும்னு பையில இருந்த ஃபார்ம் எல்லாம் எடுத்து களைச்சு போட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு ஃபார்மா அள்ளிட்டு போயிருக்காங்க. மீட்டிங் அவசரம் தான், அதுக்காக பணத்தை விட மதிப்புமிக்க மக்களோட ஓட்டுரிமை ஆவணங்களை இப்படி பொறுப்பு இல்லாம விட்டுட்டு போறது எந்த விதத்துல நியாயம்னு பொதுமக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்ட Elachipalayam RI Kannan, Kumaramangalam VAO Subadevi ஆகியோர் நேர்ல போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. பொறுப்பற்ற முறையில செயல்பட்டதா கூறி அந்த பணியாளருக்கு பதிலாக அந்த பொறுப்புல வேறொருவர் நியமிக்கப்பட்டிருக்கார். தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இதே போன்று பல்வேறு அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள நமது VM Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் தான் பிஎல்ஓ. மனோகர் தான் கலைச்சு போட்டிருக்காரு சார். இது பையில தான் சார் வச்சேன், எடுத்து யார் சார் கொட்டிருக்கிறாங்க?
அடிச்சு எடுத்து வை, அப்படியே அடிச்சு எடுத்து வை. இங்க இப்ப கொடுக்காத அப்புறம் கிடைக்காத அப்புறம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
ஏங்க மணி 3 மணிக்கு கூப்பிட்டு சொல்றீங்க? அமைச்சர்கிட்ட பிரச்சனை போயிடுச்சுன்னு பழனிசாமி தான் எல்லாம் அமைச்சர். நான் எத்தனை மணிக்கு இங்க வந்தேன்? ஏப்பா நீங்க எங்கப்பா நீங்க இருந்தீங்களாப்பா?